வாழ்க வளமுடன். தலைப்பு: கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டால் குழந்தை பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் மாதவிடாய் சம்பந்தமாக சிக்கல் உள்ளவர்களும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த சிக்கல் தீருகிறது. இதற்கான ஒரு டிப்ஸ் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த காலத்தில் தாம்பூலம் சாப்பிடுவது என்று ஒரு பழக்கம் இருந்தது. அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, நாம் பொதுவாக கசப்பு துவர்ப்பு என்ற சுவையை சாப்பிடுவதே கிடையாது. கசப்பு துவர்ப்பை சாப்பிட்டால்தான் நமது உடலில் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று வள்ளலார் போன்ற பல பெரியவர்கள் இதை கண்டுபிடித்து வெத்தலை மற்றும் பாக்கை தாம்பூலம் என்ற பெயரில் சாப்பிடுவதற்காக சில வழிமுறைகளை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அதேபோல் குழந்தையின்மை மற்றும் பெண்களுக்கான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் மருந்து இந்த வெற்றிலை பாக்கில் உள்ளது. எனவே தினமும் ஒரு வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக சாப்பிடுவதால் நமக்கு குழந்தை பாக்கியமும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் தாம்பூலமாக ஆரம்பித்த இந்த பழக்கம் போக போக அதில் சுண்ணாம்பு, பலவிதமான புது வகையான பாக்குகள், போதைப் பொருள்கள், ஜர்தா, பீடா, நூற்றி இருபது, முன்னூற்றி இருபது என்று அது போதைப் பொருளாக இப்பொழுது மாறிவிட்டது. நான் கடையில் கிடைக்கும் பீடா ஜர்தாவை பற்றி பேச வரவில்லை. சாதாரண வெத்தலை, சாதாரண பாக்கை நமது கிராமத்தில் உள்ள பாட்டிகள் சாப்பிடுவது போல் சாப்பிட்டால் மட்டுமே பலன் உண்டு. அதே சமயம் இந்த இதே விஷயங்களை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இது ஒரு அடிமைத்தனமாக மாறிவிடுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு முறை என்றால் அது மருந்து. இருமுறை மூன்று முறை அல்லது ஒரு நாளைக்கு பதினஞ்சு முறை என்று வரும் பொழுது இது நோயை ஏற்படுத்தும். எனவே இந்த வெற்றிலை பாக்கை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் சற்று யோசனை உள்ளது. ஏனென்றால் ஆரம்பத்தில் மருந்தாக பயன்படுத்தும் இவர்கள் பிறகு போதைக்காக பயன்படுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். எனவே இந்த கட்டுரையை படிப்பு படிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இது மருத்துவமாக மட்டுமே பயன்படுத்தவும். வெற்றிலை பாக்கை ஆண்கள் வாயில் நன்றாக மென்று அதை பெண்களிடம் கொடுத்து அவர்கள் சாப்பிட்டால் குழந்தைய பாக்கியமும் கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகி ஆரோக்கியம் வாழ்வதற்கு அற்புதமான மருந்தாக செயல்படுகிறது. இதை நாம் பல சினிமா படங்களில் பார்த்திருப்போம், காதல் காட்சிகளில் பார்த்திருப்போம். ஆனால் இதற்குள் ஒரு மருத்துவ குணம் இருக்கிறது. ஆணின் எச்சில் பட்ட தாம்பூலம் பெண்ணுக்கு மருந்தாக வேலை செய்கிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரண தாம்பூலத்தை விட ஆணின் எச்சில் பட்ட ஒரு தாம்பூலத்திற்கு சக்தி ஆயிரம் மடங்கு அதிகம். இதை நமது முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த காரியத்தை செய்வதனால் ஜாலியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் மருந்தாகவும் வேலை செய்கிறது. உதாரணமாக நாகூர் கோயிலுக்கு பல பேர் சென்றிருப்பீர்கள். நாகப்பட்டினம் காரைக்காலுக்கு இடையே உள்ள நாகூர் தர்கா கோயிலில் நாகூர் ஆண்டவர் சன்னதி இருக்கும். அங்கே சென்று அவரின் கதையை கேளுங்கள். அவருக்கு திருமணமே ஆகவில்லை, ஆனால் நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். எப்படி என்றால் அவர் செய்தது இவ்வளவுதான். அவர் தாம்பூலத்தை வெற்றிலை பாக்கை வாயில் மென்று ஒரு பெண்ணிடம் கொடுத்த போது அந்த பெண் கர்வமடைந்தாள் என்று அவரது வாழ்க்கை வரலாறில் நீங்கள் படிக்கலாம். எனவேதான் திருமணம் ஆனவுடன் ஆண்கள் சாப்பிட்ட இலையில் அவர் மீதி வைத்ததை பெண் அதே இலையில் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்று ஒரு பாரம்பரிய கலாச்சாரம் நம் நாட்டில் இருந்து வருகிறது. இதற்கு பெண் அடிமைத்துவ காரணத்தை தயவு செய்து யோசிக்காதீர்கள். அதில் ஒரு மருத்துவ குணம் உள்ளது. எனவே திருமணம் நடந்து முடிந்தவுடன் குறைந்தபட்சம் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது வரை கணவன் சாப்பிட்டு மீதம் வைத்த அந்த உணவில் கணவன் தனது கை எச்சில் பட்டிருக்கும். அதை ஒரு பெண் எடுத்து சாப்பிடும் பொழுது அவருக்கு உள்ள நோய்கள் குணமாகி ஆரோக்கியம் அடைகிறார். உடனே பெண்கள் அனைவரும் அவர் சாப்பிட்டதை நான் ஏன் சாப்பிட வேண்டும், நான் சாப்பிட்டு வைத்ததை அவர் சாப்பிடுவாரா என்று சில பேர் கேட்பது என் காதில் விழுகிறது. சற்று பொறுமையாக இருங்கள். நான் இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்து பெண்கள் சாப்பிட்டு வைத்ததை ஆண்கள் சாப்பிட்டால் ஏதாவது நோய் குணமாகுமா, இல்லை அதில் என்ன மருத்துவ குணம் இருக்கிறது என்பதை நான் ஆராய்ச்சி செய்கிறேன். விரைவில் உங்களுக்கு சாதகமாக ஒரு பதிலை கொடுக்கிறேன். இப்பொழுது நாம் கூறியிருக்கும் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை மட்டுமே கொடுக்கும் என்று நம்புகிறேன். இதனால் நமக்கு சைடு எஃபெக்ட் என்ற பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. காசா பணமா முயற்சி செய்து பாருங்கள். இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மதத்திலும் உள்ள ஒவ்வொரு பழக்க வழக்கத்திற்கும் பின்னால் ஏதோ ஒரு உண்மை ஒளிந்திருப்பதை உணர்ந்து கொண்டு இனிமேல் தயவு செய்து எந்த ஜாதி மத கலாச்சாரங்களை மற்றவர்கள் கிண்டல் கேலி செய்யாமல் அதில் உண்மைகளை புரிந்து கொண்டு நாம் அதை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழ்வோம். எனவே இனிமேல் நாம் கொட்டைப்பாக்கையும் கொழுந்து வெற்றிலையும் போட்டு தூள் செய்வோம் என்பதை கூறி இந்த கட்டுரையை முடிக்கிறோம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.